இன்றைய நாளுக்கான நான்காவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசிப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஏனையவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வாய்ப்பு மிக குறைவு. மேலும் ஜொப் அலர்ட்டை நீங்கள் சேனலில் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பு விவரங்களை நாங்கள் பதிவிடுகின்ற நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டுமென்றால் நீங்கள் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம்நேரிலே இந்த வேகன்சியை பொறுத்தவரையில் இது ஒரு உணவு விநியோக ஓட்டுநருக்கான வேகன்சியாக இருக்கின்றது. சைனீஸ் யூனிவர்சல் என்டர்பிரைஸ் எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த ஃபுட் டெலிவரி டிரைவருக்கான வேகன்சி இருக்கின்றது. வின்னிபெக் மனிடோபாவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. மணத்தியாலத்திற்கு 15.80 டாலர்ஸிலே உங்களுக்கு சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 4 முதல் 37.5 மணத்தியால வேலை உங்களுக்கு இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர பகுதி நேர வேலையாக இருக்கின்றது. வேலை அட்டவணையை பொறுத்தவரையிலே பகல் நேர, வார இறுதி, ஒன்கோல், காலை என்று சொல்லி பல்வேறு ஷெடியூல்கள் இருக்கின்றது. உங்களுக்கு சூட்டபிளானதை நீங்கள் செலக்ட் செய்து கொள்ளலாம். காலியிடங்கள் 2 இருக்கின்றது. ட்ரைனிங் தேவைப்பட்டால் வழங்கப்படும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கு உங்களுக்கு கனேடிய ஒர்க் பெர்மிட் இருத்தல் அவசியம். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி இந்த மாதம் 25ஆம் தேதி. பொறுப்புகளை பொறுத்தவரையிலே பல்வேறு பொருட்கள் மற்றும் உற்பத்தி பொருட்களை எடுத்துச் சென்று விநியோகித்தல், ஆட்டோமொபைல் வாகனங்கள் பலவற்றை நீங்கள் இயக்க வேண்டி வரும். வேன்கள், கார்கள், இலகுரக ட்ரக்குகள் போன்றவற்றையும் இயக்க வேண்டி வரும். வாடிக்கையாளர் சேவையிலே நிபுணத்துவம் உடைய ஒருவராக இருக்க வேண்டும். மத்திய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல்களை பெற்று அனுப்புகின்ற செயற்பாட்டில் நீங்கள் ஈடுபட வேண்டும். ஏற்கனவே தரப்பட்ட ரூட்களிலே பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும். பொருட்களை வழங்கல்களுக்கு ஏற்றது போல தயாரித்து பொதி செய்து மீண்டும் ரீஸ்டாக் செய்கின்ற வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். பொருட்களை ஏற்றி இறக்குகின்ற வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதே போல வரைபடங்கள் மற்றும் பிற பயண திட்டமிடல்களையும் நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்னும் பல நிபந்தனைகள் இருக்கின்றது. விவரங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் பாருங்கள் நேர்களே. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸ் cuefwod@outlook.com. இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்பி வையுங்கள். வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் குரூப்பில் டீட்டெயில் வரும். ஸோ அதை பார்த்து தெளிவாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.